திருப்பி பாருங்க. அவர் சொன்னதை திருப்பி, ஆமாம், ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி இந்த வீடியோ ஓட விட்றாங்கல்ல. ஒரு நல்ல பாட்டு இருக்குன்னா, நல்ல ஒரு பாட்டு இருக்குன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டோம்னா, அந்த காலத்தில் நான் இருக்கா, அந்த காலத்தில் மறுபடியும் அந்த கேசட்டை இப்போயாவது படக்குன்னா வந்துடும். ஆனால் அப்போ மறுபடியும் ஜாங்கின்னு அமைக்கிட்டே இருக்கணும், அது ஓடிக்கிட்டே இருக்கும், ரீல் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டை திருப்பி திருப்பி கேட்டோம். ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அது நமக்கு பிடிச்சிருந்துச்சு, திருப்பி திருப்பி கேட்டோம். இப்போ மறுபடியும் அவர் வார்த்தையை திருப்பி திருப்பி அதை போட்டு போட்டு கேட்கணும். அவர் வார்த்தையை திருப்பி திருப்பி மெல்லணும், அதை தியானிக்கணும். தியானம்னா அதான். ஆமாம், தியானம்னா அதான். ரோட்டில் பைபிளை கொண்டு போயிட்டு அலையிற அது இல்லை. தியானம்னா அவர் வார்த்தையை மறுபடியும் நான் மெல்லுக்கிட்டே மெல்லுக்கிட்டே இருக்கணும். அவர் வார்த்தையை நான் அசை போடணும். அவர் வார்த்தையை நான் மறுபடியும் மறுபடியும் எனக்குள்ளே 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 பிரயாசப்படணும். அப்பொழுது உலகத்தின் துரைத்தனங்கள், அதிகாரிகள், வந்த அந்தகார வல்லமைகள் எல்லாத்தையும் நான் ஜெயிக்க முடியும். ஆவியா நமக்கு உதவி செய்வார், மறுபடியும் நினைப்பூட்டுவார். ஆமாம், நான் உனக்கு சொல்லவில்லைங்கிற வார்த்தையை மறுபடியும் பரிசுத்த ஆவியை நமக்கு நினைப்பூட்டுவார். அவர் வேலையேன்னா ஆண்டவருடைய வார்த்தையை நினைப்பூட்டுக்கிட்டே இருப்பார். பிதா அவங்க சொன்ன அந்த கனவுகள், வார்த்தைகள், சொப்பனங்களை நினைப்பூட்டுக்கிட்டே இருப்பார். அதான் பரிசுத்த ஆவி வேலை. இப்போ அதை நினைப்பூட்டு நினைப்பு வருது இல்லை, பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருக்க, அவ்வளோதான்.